ஓம் ஷம் சனீஸ்வராய நமஹ. ஓம் அருளுங்கால் இனியனே போற்றி. ஓம் அண்டியோர் காவலனே போற்றி. ஓம் அலிகிரகமே போற்றி. ஓம் அடர்த்தியிலா கிரகமே போற்றி. ஓம் அனுஷத்ததிபதியே போற்றி. ஓம் அன்னதான பிரியனே போற்றி. ஓம் அசுப கிரகமே போற்றி. ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி. ஓம் ஆயுட்காரகனே போற்றி. ஓம் ஆதியூரில் அருள்பவனே போற்றி. ஓம் ஆணவமளிப்பவனே போற்றி. ஓம் இருவாகனனே போற்றி. ஓம் இளைத்த தேகனே போற்றி. ஓம் இரும்பு தேரனே போற்றி. ஓம் இரும்பு உலோகனே போற்றி. ஓம் ஈடிலானே போற்றி. ஓம் ஈஸ்வரனானவனே போற்றி. ஓம் உக்கிரனே போற்றி. ஓம் உத்திரட்டாதிநாதனே போற்றி. ஓம் உபகிரகமுலானே போற்றி. ஓம் யமன் அதிதேவதையனே போற்றி. ஓம் எள்விரும்பியே போற்றி. ஓம் எவர்க்கும் அஞ்சானே போற்றி. ஓம் என்பரித்தேரனே போற்றி. ஓம் ஏழாம் கிரகனே போற்றி. ஓம் கருமெய்யனே போற்றி. ஓம் கலிபுருஷனே போற்றி. ஓம் கழுகு வாகனனே போற்றி. ஓம் கருங்கூளை மலரனே போற்றி. ஓம் கரிய ஆடையனே போற்றி. ஓம் கருஞ்சந்தன பிரியனே போற்றி. ஓம் கருங்கொடியனே போற்றி. ஓம் கருநிறக்குடையனே போற்றி. ஓம் கண்ணொன்றிலானே போற்றி. ஓம் காகமேறியவனே போற்றி. ஓம் காசியில் பூசித்தவனே போற்றி. ஓம் காரியே போற்றி. ஓம் காற்று கிரகமே போற்றி. ஓம் குளிர்கோளே போற்றி. ஓம் கும்பராசி அதிபதியே போற்றி. ஓம் குச்சனூர் தேவனே போற்றி. ஓம் குளிகன் தந்தையே போற்றி. ஓம் குருவடிவனே போற்றி. ஓம் குரு வடிவனே போற்றி. ஓம் கொல்லிக்காட்டில் அருள்பவனே போற்றி. ஓம் கைப்புச்சுவையனே போற்றி. ஓம் சடையனே போற்றி. ஓம் சமரிலானே போற்றி. ஓம் சனி விரத பிரியனே போற்றி. ஓம் சனிவார நாயகனே போற்றி. ஓம் சாயை புத்திரனே போற்றி.
ஓம் சுடரோன் சேயே போற்றி. ஓம் சூரனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் சூரிய சத்ருவே போற்றி. ஓம் சுக்கிர நண்பனே போற்றி. ஓம் சிவனடியானே போற்றி. ஓம் சிவபக்தர்க்கடியானே போற்றி. ஓம் சீற்றானே போற்றி. ஓம் செயலறச் செய்பவனே போற்றி. ஓம் தமோகனனே போற்றி. ஓம் தண்டாயுதனே போற்றி. ஓம் தசரதனுக்கு அருளியவனே போற்றி. ஓம் தனிக்கோயில் உளானே போற்றி. ஓம் தீபப்பிரியனே போற்றி. ஓம் திருநள்ளாற்று தேவனே போற்றி. ஓம் துளாராசியில் உல்லாசனே போற்றி. ஓம் துயரழித்து அருள்பவனே போற்றி. ஓம் தைரியனே போற்றி. ஓம் தொலை கிரகமே போற்றி. ஓம் நம்பிக்கிறங்கியவனே போற்றி. ஓம் நளனை சோதித்தவனே போற்றி. ஓம் நீலவண்ண பிரியனே போற்றி. ஓம் நீண்ட காலம் சுழல்வோனே போற்றி. ஓம் 19ஆண்டு ஆள்பவனே போற்றி. ஓம் பயங்கரனே போற்றி. ஓம் பக்க சுழலோனே போற்றி. ஓம் பத்மபீடனே போற்றி. ஓம் பத்திரை சோதரனே போற்றி. ஓம் பிணிமுகனே போற்றி. ஓம் பிரபலனே போற்றி. ஓம் பீடிப்பவனே போற்றி. ஓம் பிரஜாபதி பிரத்யதி தேவதியனே போற்றி. ஓம் புஷ்பப்பிரியனே போற்றி. ஓம் புதன் மித்திரனே போற்றி. ஓம் பூசத்ததிபதியே போற்றி. ஓம் பேதமிலானே போற்றி. ஓம் பயநடப்பவனே போற்றி. ஓம் போற்றப்படுபவனே போற்றி. ஓம் மகரத்தாள்பவனே போற்றி. ஓம் மாங்கல்யகாரகனே போற்றி. ஓம் மதிப்பகையே போற்றி. ஓம் மனு சோதரனே போற்றி. ஓம் முடவனே போற்றி. ஓம் முதுமுகனே போற்றி. ஓம் மும்முறை பீடிப்பவனே போற்றி. ஓம் முப்பத்தாண்டில் சுற்றுபவனே போற்றி. ஓம் மேல்திசையனே போற்றி. ஓம் மேற்கு நோக்கனே போற்றி. ஓம் யமுனை சோதரனே போற்றி. ஓம் யமனுடன் பிறந்தோனே போற்றி. ஓம் வன்னி சமித்தனே போற்றி. ஓம் வலிப்பு தீர்ப்பவனே போற்றி. ஓம்.
வக்கரிப்பவனே போற்றி. ஓம் வளை மூன்றுளானே போற்றி. ஓம் வில்லேந்தியவனே போற்றி. ஓம் வில்வப்பிரியனே போற்றி. ஓம் சிரமபீஜ மந்திரனே போற்றி. ஓம் சனீஸ்வரனே போற்றி. ஓம் சனீஸ்வரனே போற்றி. ஓம் சனீஸ்வரனே போற்றி போற்றி. ஓம் ஷம் சனீஸ்வராய நமஹ. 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 ஓம் ஷம் சனீஸ்வராய நமஹ.